வணக்கம். மிக துல்லியமான ராசிபலன்களைக் காண எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி அன்று செவ்வாய் பகவான் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இதன் காரணமாக உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும்? உங்களது குடும்பம் எப்படி இருக்கும்? திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா? குழந்தை பாக்கியம் கிடைக்குமா? உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா? தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா? உங்களது கடன் பிரச்சனை தீருமா என்ற முழுமையான விளக்கத்துடன் இந்த காணொளியில் தெளிவாக காணலாம். செப்டம்பர் 14, 2025 அன்று பஞ்சமஸ்தானத்தில் இருந்து செவ்வாய் பகவான் ரணரண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். இந்த கிரக மாற்றங்கள் மற்றும் கிரகநிலை காரணமாக ரிஷப ராசிக்கு பணப்புக்கு கணிசமாக அதிகரிக்கும். உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். முன்னேற்றத்திற்கான வழிவகைகள் பிறக்கும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வீர்கள். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மாத பிற்பகுதியில் சிலருக்கு தாய்வழி உறவினர்கள் வழியில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். நவீன ரகத மின்சாரம் மின்னணு சாதனங்கள் வாங்குவீர்கள். பிள்ளைகள் வழியில் பெருமைப்படத்தக்க செய்திகளை கேட்பீர்கள். திருமண முயற்சிகளில் சாதகமாக முடியும். மகளுக்கு நல்ல இடத்தில் வரன் அமையும். ஆனால் குடும்பத்தில் அவ்வப்போது சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படக்கூடும். மாத பிற்பகுதியில் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் வீண் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. குடும்ப விஷயங்களில் அவர்களின் தலையீட்டை அனுமதிக்க வேண்டாம். வாகனத்தில் செல்லும்போது கவனமாக செல்வதன் மூலம் விபத்துக்களை தவிர்க்கலாம். மறைமுக எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும். ரணருண ரோகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் பகவானால் அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். எந்தவொரு வேலையையும் சற்று கஷ்டப்பட்டுதான் முடிக்க வேண்டியிருக்கும். தீவிர முயற்சியின் பெயரிலேயே உங்கள் கோரிக்கைகள் நிறைவேறும். சக ஊழியர்களால் ஓரளவு உதவி உண்டு. தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் எதிர்பார்ப்பதை விடவும் குறைவாகவே கிடைக்கும். மறைமுக எதிரிகளால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம். மாத பிற்பகுதியில் ஓரளவுக்கு நன்மைகளை எதிர்பார்க்கலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் ஆலோசனைகளுக்கு மதிப்பு தருவார்கள். அலுவலகத்திற்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த லாபஸ்தானத்தில் சனி வக்ரமடைந்த நிலையிலும் ராகு பகவானும் சஞ்சரிப்பதால் பொருளாதார நெருக்கடிகளை சாமர்த்தியமாக சமாளிக்க முடியும். உங்கள் முன்னேற்றத்தில் சிறு சிறு தடைகளும் முயற்சிகளில் தடங்களும் ஏற்படும். இருப்பினும் கடைசியில் எதிர்பார்த்த வெற்றி இருக்கும். மனதளவில் ஒரு சில பிரச்சனைகள் இருந்தாலும் அதை பேசி சரி செய்து கொள்ள முடியும். உடல் நலத்தில் ஏதாவது சின்ன சின்ன தொந்தரவுகள் பிரச்சனைகள் வந்து சிறிதளவு வைத்திய செலவுகள் ஏற்படுத்துவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது.
வீண் விரயங்களை முடிந்தவரை தவிர்க்கவும். திருமண தடைகள் நீங்கும். செலவினங்கள் அதிகமாவதால் கடன் வாங்கும் சூழ்நிலை வரலாம். சுப நிகழ்ச்சிகள் திட்டமிட்டபடி நடக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனை தீரும். குடியிருக்கும் வீட்டை மாற்ற வேண்டிய நிலை ஏற்படும். வாகன பயணங்களில் கவனம் தேவை. புத்திசாலித்தனமாக பணத்தை சேமிக்கவும். குடும்பத்தில் எல்லோருடைய ஒத்துழைப்பும் தாராளமாக கிடைப்பதால் மனதில் புத்துணர்ச்சி ஏற்படும். உத்தியோகத்தில் பொறுமையும் நிதானமும் தேவை. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறையும். அடுத்த 44 நாட்கள் செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு ரணருண ரோகஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பணவரவு அதிகரிக்கும். மனதில் ஏதாவது ஒரு கவலை உண்டாகும். சொத்துக்கள் சம்பந்தமான காரிய அனுகூலம் ஏற்படும். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். புதிய நபர்களின் நட்பு கிடைக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள் சாதகமாக நடக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாக செயல்படுவது நல்லது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். கணவன் மனைவிக்குடையே உறவு பலப்படும். பிள்ளைகள் மகிழ்ச்சி அடைய தேவையானவற்றை செய்வீர்கள். பெண்களுக்கு காரிய அனுகூலம் உண்டாகும். கலைத்துறையினருக்கு வீண் அலைச்சல் இருக்கும். அரசியல் துறையினருக்கு தேவையற்ற அலைச்சலை குறைத்துக் கொள்வது நல்லது. மாணவர்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படலாம். பாடங்களில் கவனம் செலுத்துவது குறையக்கூடும். நன்கு படிப்பது நல்லது. பெற்றோர் ஆதரவு பெருகும். வெளிநாடு சம்பந்தமான படிப்புகளுக்கு உரிய முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது. மேலும் கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு நினைத்ததை சாதிப்பதில் உறுதியாக இருக்கும் உங்களுக்கு செவ்வாய் பகவானின் பெயர்ச்சியால் உங்கள் முயற்சிகளை வெற்றியாக்குவார். செல்வாக்கு உயரும். உழைப்பு அதிகரித்தாலும் அதற்கேற்ற ஆதாயம் கிடைக்கும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். தாய்வழி உறவுகள் ஆதரவால் இழுபறியாக இருந்த வேலைகள் முடிவிற்கு வரும். செய்து வரும் தொழில் முன்னேற்றம் அடையும். வேலையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். பம்பு வழக்குகள் சாதகமாகும். ராசிநாதன் சுக்கிரனின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் வரவு அதிகரிக்கும். புதிய இடம், வீடு, வாகனம் வாங்கும் முயற்சி வெற்றியாகும். குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவால் பொருளாதார நிலை உயரும். கணவன் மனைவிக்குடையே ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். கடன்கள் அடைபடும் என்றாலும் ரணருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் பிள்ளைகள் நலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. பூர்வீட சொத்தில் பிரச்சனைகள் தலைகாட்டும். கலைஞர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த ஒன்றிலும் நிதானமாக செயல்பட்டு நினைத்ததை சாதித்து வரும் உங்களுக்கு செவ்வாய் பகவானின் பெயர்ச்சியால் அடுத்த 44 நாட்கள் பிரகாசமானதாக இருக்கும். தன குடும்ப வாக்கு ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு 6, 8 மற்றும் 10ஆம் இடங்களை பார்ப்பதால் உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் விலகும். தொழிலில் ஏற்பட்ட போட்டிகள், பிரச்சனைகள் இருந்த இடம் தெரியாமல் போகும். உங்களை எதிர்த்தவர்களை உங்களிடம் வந்து சமாதானம் பேசக்கூடிய நிலை உருவாகும். வம்பு வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகள் வெற்றியாகும். வேலையில் ஏற்பட்ட பிரச்சனை வழக்குகள் முடிவிற்கு வரும். எதிர்பார்த்த இடமாற்றம் மற்றும் பதவி உயர்வு கிடைக்கும். வேலைக்காக முயற்சித்து வந்தவர்களுக்கு திறமைக்கேற்ற வேலை கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாகவே முடியும். கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். பணியில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரியின் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் தடைப்பட்டிருந்த சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். சிலர் புதிய வீட்டில் பால் காய்ச்சிவர். பிள்ளைகளுக்காக மேற்கொள்ளும் முயற்சிகள் வெற்றியாகும். விவசாயிகள் வேளாண்மையில் முழுமையான கவனம் செலுத்துவது நல்லது. பெண்களுக்கு குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். வேலையின் காரணமாக வெளியூருக்கு சென்று வந்த நிலை மாறும். கணவர் பிள்ளைகளுடன் வசிக்கும் நிலை உருவாகும். சிறு வியாபாரிகளுக்கு ஆதாயம் கூடும். மிருக சிறையிடம் 1 மற்றும் 2ஆம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு துணிச்சலையும் தைரியத்தையும் இயல்பாகவே கொண்டு வாழ்வில் முன்னேற்றம் அடைந்து வரும் உங்களுக்கு செவ்வாய் பகவானின் பெயர்ச்சியால் நன்மையானதாகவே அமையும். தைரிய வீரிய பராக்கிரம காரகனான செவ்வாய் ரணருண ரோகஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பூர்வீக சொத்தில் எதிர்பாராத பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் உருவாகலாம். பிள்ளைகளாலும் சில சங்கடங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும் என்றாலும் குரு பார்வை சத்துரு ஜெயஸ்தானத்திற்கு கிடைப்பதால் எந்த பிரச்சனை ஏற்பட்டாலும் உங்களுக்கு அது சாதகமாகவே மாறும். மாதம் முழுவதும் ராசிநாதன் சுக்கிரனின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் தேவைக்கேற்ற வருமானம் கூடும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். வியாபாரம் தொழில் முன்னேற்றம் அடையும். பொன்பொருள் சேர்க்கை இருக்கும். கணவன் மனைவிக்குடையே ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு உயரும். மேலும் குருபகவானின் 8 மற்றும் 10ஆம் இட பார்வைகளால் புதிய முயற்சிகள் வெற்றியாகும். வேலையில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். உங்கள் செல்வாக்கு எல்லா இடத்திலும் உயரும். அரசியல்வாதிகளுக்கு ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். தலைமையின் ஆதரவு கிடைக்கும். வயதானவர்களுக்கு உடல்நல பாதிப்பு விலகும். சுறுசுறுப்பாக நடைபோடுவீர்கள். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.